ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியான மிதுனம் ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பொதுவா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அதிகமாவே இருக்கு. பொதுவா உங்களுக்கு வந்து அந்த கண்டக சனி, அஷ்டம சனி எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இனிமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் ஆசைப்பட்ட வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. பொதுவாக மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பெரிய ஒரு கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குருவை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படுது. ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் ஐந்தாம் தேதி ஏற்படுது. சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல சனீஸ்வரர் அமர்ந்திருக்கிறாப்ல. பொதுவா பத்தாம் இடத்துல சனீஸ்வரர் இருந்தாவே தொழில் வளர்ச்சி சிறப்பான முறையில ஏற்படும், நல்ல வருமானங்கள் ஏற்படும், நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படுத்தி கொடுப்பாப்ல. சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல அமரும் பொழுது தொழில் பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் உண்மையான வேலையாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைப்பாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றங்கள் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான முறையில கிடைக்கும். கூட்டு தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். புதியதாக பல நபர்கள் புதிய தொழில் தொடங்கக்கூடிய நிலையும் இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்படும். ஏற்கனவே தொழில் பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் அதிக முதலீடுகள் போட்டு தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. அதாவது வருமானத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனராசிக்காரங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். ஒரு சில நபர்களை பொறுத்த வரைக்கும் அரசு பணிக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு அரசு பணி கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா இந்த வருஷம் கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறாப்ல ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு. அரசு பணிக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் அக்கறையோட முயற்சி பண்ணீங்கன்னா அரசு பணி கிடைக்கும். வேலையில்லாத நபர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பை பொறுத்த வரைக்கும் பல நபர்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது மிதுனராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்துல குரு இருக்கிறாப்புல ஜூன் மாதம் இரண்டாம் தேதி வரையும். ஜென்மத்துல குரு இருக்கிறது அப்படிங்கிறது ஜென்ம குரு ராம வனவாசம் அப்படின்னு சொல்றது. கடுமையான உழைப்பு ஏற்படும், அதிக வேலைப்பளு அப்படிங்கிறது ஏற்படும். அந்த அளவுக்கு பேரு புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்து இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. உழைப்பு மட்டும்தான் இருக்கும். அந்த அளவுக்கு வருமானங்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு இருக்கும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். ஜூன் மாதம் வரையுமே கொஞ்சம் நீங்க கஷ்டப்படக்கூடிய நிலை அப்படிங்கிறது நார்மலா போனாலும் குருவுடைய பார்வை பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குருவுடைய ஐந்தாவது பார்வை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா புத்திர பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு இந்த வருஷம் மிதுனராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதாவது ரொம்ப வருஷமா நாங்க காதல் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் உங்களுடைய காதலை நீங்க வீட்டுல முறையிட்டீங்க அப்படின்னா அது இரு வீட்டார் சம்மதத்தோடு காதல் திருமணம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். குலதெய்வ அருள் இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பான முறையில கிடைக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் அடுத்தது ஏழாவது பார்வையா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதால திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு கை கொடுக்கும். ரொம்ப வருஷமா வரன் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், ஆனா எங்களுக்கு வரனே அமையலன்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நல்ல வரன் அமையும். கூட்டு தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். நண்பர்களால வளர்ச்சிகள், உறவினர்களோட ஒற்றுமையா பயணிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. வேலையில இருந்து வந்த பல பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையறதுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. குருவுடைய ஒன்பதாவது பார்வை ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதால, அதாவது பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்றது, பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்தாவே நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறாப்ல. ராகுவை குரு பார்த்தாரு அப்படின்னா அபரிவிதமான நன்மைகள் ஏற்படும். பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். தந்தை மூலமான ஆதாயங்கள் ஏற்படும், அனுகூலங்கள் ஏற்படும். தந்தைக்கு உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். தந்தையோட ஆயுள் ஸ்தானம் அதிகரிக்கக்கூடிய நிலையும் ஏற்படுத்தி கொடுப்பாப்ல அந்த குருவை பொறுத்த வரைக்கும். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்துக்கு போறதால குடும்ப ஒற்றுமை ஏற்படும், நல்ல வருமானங்கள் ஏற்படும், பொன் பொருள் மதிப்பு மரியாதை அந்தஸ்து அப்படிங்கிறது ஏற்படும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இரண்டாம் இடத்துல இருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதால, அதாவது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பாரு ஐந்தாவது பார்வையா. வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, அசிங்கம், அவமானம் இது போல விஷயங்கள் அப்படிங்கிறது பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. கடன் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் கூட கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். உடல் சார்ந்த நோய் நொடி அப்படிங்கிறது நல்ல மருத்துவரை அணுகி உங்களுடைய நோய் நொடி அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய நிலையும் ஏற்படும். பெரிய ஒரு போட்டி பொறாமை அப்படிங்கிறது பெருசா வர்றதுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். குருவுடைய ஏழாவது பார்வை ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்தை பாக்குறாப்ல. எட்டாம் இடம் அப்படிங்கிறது திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம். இந்த ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு நல்ல பணம், நல்ல வருமானங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். அதாவது கொடுத்த காசு வரல, வாங்கின காசு திருப்பி கொடுக்க முடியல அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வருமானங்கள் ஏற்படும். கொடுத்த காசு உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். ஏதாவது நிலுவையில வழக்குகள் ஏதாவது கோர்ட்ல இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு சாதகமான முறையில தீர்ப்பு வரக்கூடிய நிலையும் ஏற்படுத்தி கொடுப்பாப்புல இந்த குருவை பொறுத்த வரைக்கும். குருவுடைய ஒன்பதாவது பார்வை ராசிக்கு பத்தாம் இடத்தை பாக்குறாப்புல. ஏற்கனவே பத்தாம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கிறதால குரு பார்வை அங்க கிடைக்கும் பொழுது அரசு பணிக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் அரசு பணி கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேரு, புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து கிடைக்கும். அதாவது உயர் பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். ஏற்கனவே அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றங்கள் ஏற்படும். புதியதாக பல நபர்கள் இந்த வருஷம் தொழில் தொடங்குவீங்க.
ஏற்கனவே தொழில் பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. அதாவது வருமானத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. அதாவது பிரிந்த கணவன் மனைவி கூட இந்த வருஷம் ஒண்ணு சேரக்கூடிய நிலை ஏற்படும். ஒற்றுமையா பயணிக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதாவது புத்திர பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. அதாவது மிதுன ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பான முறையில அமையும். அதாவது இந்த மிதுன ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான வழிபாட்டு தலங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெருமாள் வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.